வணக்கம். அட்சய திருதியை முன்னிட்டு நமது வனாலயத்தில் நடைபெற்ற நீர் வழிபாடு நிகழ்ச்சியில் கோவை காமாட்சிபுரி ஆதினம் பல்லடம் சித்தம்பலம் ஐம்பத்தி ஒன்று சக்தி பீடம் இரண்டாம் பட்டம் குருமகாசந்நிதானம் சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் தலைமையேற்று நீர் வழிபாடு, மழை வேண்டி வேள்வி மற்றும் கலச வழிபாடுகள் மேற்கொண்டார்.
ஓம் மலைக்கடவுளே போற்றி.
போற்றி. ஓம் மலை கடவுளே போற்றி.
ஓம் கருணாகரனே போற்றி.
ஓம் கருணாகரனே போற்றி.
ஓம் மகரத்தில் அமர்பவனே போற்றி.
ஓம் மகரத்தில் அமர்வனே போற்றி.
ஓம் நீருக்கு அதிபதியே போற்றி.
ஓம் நீருக்கு அதிபதியே போற்றி.
ஓம் தர்ம தேவனே போற்றி.
ஓம் தர்ம தேவனே போற்றி.
பிரார்த்தனையின் பயனாக கருட பெருமானின் ஆசீர்வாதமும் கிடைக்கப் பெற்றதையடுத்து அனைவரும் ஆனந்தத்தில் திளைத்தனர். வனாலயத்தில் அமைந்துள்ள நட்சத்திர வனத்தில் நீர் கலச பிரார்த்தனையை சுவாமிகள் நடத்தினார். வனம் அமைப்பின் ஆன்மீகம் மற்றும் இலக்கியத்துறை இயக்குனர் ஞானபாரதி திருவே அனந்தகிருஷ்ணன் அவர்கள் வரவேற்புரை வழங்கி மழை வேண்டியும் உலக நலம் வேண்டியும் தவம் இயற்றினார்.
இந்த அட்சய திருதியை என்பது சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய பதிமூன்றாவது நாள் திருதியை. அப்படின்னா திதிகளை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அமாவாசை முதல் நாள், அதற்கு அடுத்த நாள் பிரதமைன்னு சொல்லுவோம். பிரதமம்னா முதல்னு அர்த்தம். அமாவாசை தவிர்த்து அடுத்த நாள் பிரதமைன்னு சொல்லுவோம். நம்ம ஊர்ல பாட்டுமைன்னு சொல்லுவோம். இப்ப பிரதமர்னு சொன்னா என்ன பொருள்னா அவர்தான் முதன்மையானவர். அப்ப பிரதமை திதி என்பது முதல் நாள். ரெண்டாவது திதியை ரெண்டாவது நாள், திருதியை மூணாவது நாள், சதுர்த்தி நாலு, பஞ்சமி அஞ்சு, சஷ்டி ஆறு, சப்தமி ஏழு, அட்டமி எட்டு, நவமி ஒன்பது, தசமி பத்து, ஏகாதசி பதினொன்னு. ஏகம்னா ஒன்னு, தசம்னா பத்து, பத்து ஒன்னும் பதினொன்னு, துவாதசி பன்னெண்டு, திரையோதசி பதிமூணு, சதுர்த்தசி பதினாலு, பதினஞ்சாவது நாள் என்ன வருங்க? பௌர்ணமி வந்துடும். இந்த திதி அடிப்படையிலே நம்முடைய பெரியவர்கள் நாளை நமக்கு அமைத்து கொடுத்தார்கள். இவை அனைத்திற்கும் மூலமாக இருப்பது சந்திரன். நம்முடைய எல்லா வழிபாடும் சந்திரனை அடிப்படையாக வைத்துத்தான் நம்முடைய பெரியவர்கள் அமைத்தார்கள். இன்னும் ஆழமாக சொன்னால் தமிழர்கள் எல்லா விசேஷ விழாக்களையும் பௌர்ணமி நிறைநிலாவில் தான் கொண்டாடினார்கள். அப்போ ஒவ்வொரு சிறப்பு நாளும் நிலவின் அடிப்படையிலே தான் வருகின்றது, தை மாதம் தவிர. ஏன்னா தை மாதம் முதல் தேதி நாம் என்ன பொங்கல் வைக்கிறோங்க? சூரிய பொங்கல் வைப்போம். ஏன்னா அந்த நாளில் தான் சூரியன் தெற்கு திசையில் பயணிப்பவன் வடக்கு திசைக்கு மாறுவான். இது அந்த ஒரே ஒரு நாள் மட்டும். இப்ப இந்த நிலவு அடிப்படையிலே வரக்கூடிய இந்த ஒவ்வொரு நாளையும் இப்ப பார்த்தீங்கன்னா சித்திரை திங்கள். இந்த சித்திரை மாதம் என்பது மலர்ச்சிக்குரிய காலம்.
எல்லா மரங்களும் இலைகள் உதிர்ந்து புதிய தளிர்கள் வரக்கூடிய காலம் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்திலே தான் பூக்கள் பூத்து மலர்ந்து நிற்கும். அதன் அடையாளமாகத்தான் நாம் எல்லாரும் என்ன செய்வோம்னா, சித்திரை முதல் நாள் என்று என்ன பூவை சாமிக்கு வைப்போங்க? சித்திரை பூன்னு பேரு. அதுக்கு என்ன பேருங்க? சரக்கொன்றை. சரக்கொன்றை மலரை பறித்து நாம் சாமிக்கு வைத்து வழிபாடு செய்வோம். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம் பெரியவர்கள் கற்றுக் கொடுத்த பாடம். இந்த சித்திரையில வரக்கூடிய இந்த திருதியை திதியில, அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள் வரக்கூடிய திருதியை திதியில என்ன நம்பிக்கை என்றால், நாம் எதை வைத்து வணங்குகின்றோமோ அது பெருகும் என்று நம்முடைய பெரியவர்கள் சொன்னார்கள். நம்ம வனம் அமைப்பு சார்பில் ஒரு புதிய சிந்தனையோடு அவசியமான நீர் நமக்கு பெருகி கிடைக்க வேண்டும் என்று விரும்பி நாம் என்ன செய்கிறோம்? இந்த நாளில் ஒவ்வொரு ஆண்டும் நீர் வழிபாடு செய்கிறோம், மண் வழிபாடு செய்கிறோம். இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய முதல் அமைப்பு நம்முடைய வனம் என்பது நம் எல்லோருக்கும் பெருமை.
அத்தகைய வனாலயத்தினுடைய பொறுப்பாளர்கள், தலைவர்கள், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பெருமக்கள், உறுப்பினர்கள் மற்றும் இங்கு வருகின்ற ஏனைய அன்பர்கள், தாய்மார்கள், ஆன்றோர்கள் அனைவரையும் அனைவருக்கும் இனிய நிறைந்த நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது மாதிரி வனம் ஆலயம் மிக அற்புதமான முறையிலே, சிறந்த முறையிலே, அதுவும் நல்ல மனிதர்களை கொண்டு இந்த நேரத்தில் நீங்களே இங்கே உட்கார்ந்திருக்கிறது கூட இறைவனுடைய திருவருளாக அமர்ந்திருக்கிற மொழிய நம்ம வரங்கள. ஏன்னா நம்ம வனாலயத்துல மெசேஜ் வந்திருக்கலாம். இன்னைக்கு எத்தனை வேலை இருக்கு எல்லாத்துக்கும், தலைவர்ல இருந்து எல்லாத்துக்குமே அனைவருக்கும் ஒவ்வொரு நாள் பணி இருக்கு. இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம இன்னைக்கு இருக்கிறோம்னா எதுக்காக? நம்மளுக்காகவா? நம்மளுக்காக இல்லை, நாட்டுக்காக. மழை வந்தா நம்ம மட்டும் சிறப்பு இல்லை, நாடே சுபீட்சம் அடையும். அந்த ஒரு பணி நம்ம மனசுக்குள் உருவானதுனால இத்தனை பேர் நம்ம அங்க உட்கார்ந்து அமர்ந்து வழிபாடு செய்திருக்கின்றோம். எல்லா வளங்களும் பெற்று நிறைவாக வாழ வேண்டும். எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாம் நிறைவாகட்டும்.
இந்நிகழ்வில் வனம் அமைப்பின் தலைவர் சுவாதி திரு கே சின்னசாமி, துணைத் தலைவரின் மருமகனும் அறங்காவலருமான திரு பிரசாத் லிங்குசாமி, பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன், இணை செயலாளர் திரு ஏ நடராஜ், இயக்குநர்கள், அறங்காவலர்கள், வனங்காவலர்கள் பலர் கலந்து கொண்டு மழை பிரார்த்தனை மேற்கொண்டு வழிபாடு மேற்கொண்டனர். இணை செயலாளர் திரு கே ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். நன்றி, வாழ்க வளமுடன்.